ஹரி ஓம். வணக்கம். பக்த கோடிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு நண்பர் நமக்கு வந்து கிரகம் சரியில்லை சாமி, எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தொழிலில் முன்னேற்றமே இல்லை, கடன் மேலே கடனாக இருக்குது, வீட்டு பத்திரம் பேங்கில் அடமானத்தில் இருக்குது, மனைவி குடும்பத்தில் அண்ணன் தம்பி யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்னோட சூழ்நிலை ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, எனக்கு வந்து வாழ்க்கைக்கு அடுத்த அடுத்த படிக்கு என்னால் போக முடியல அப்படின்னு ஒரு ஒருத்தர் காலையில் ஃபோன் பண்ணி என்கிட்ட மனம் உருகி சொல்கிறாரு. அதாவது இன்னைக்கு வாழ்க்கையில எல்லாத்துக்குமே கஷ்டம்தான். கஷ்டம் இல்லாத மனிதர்கள் உலகத்துல யாருமே இல்லை. ஏன் சொல்றேன்னா, இருக்கிறவனுக்கு பணத்தை வச்சு பிரச்சனை, இல்லாதவனுக்கு பணம் இல்லையேன்னு பிரச்சனை, கடன் வாங்கினவனுக்கு கடன்காரன் பிரச்சனை, கடன் கொடுத்தவனுக்கு திருப்பி தர மாட்டேங்கான்னு பிரச்சனை. இந்த மாதிரி வாழ்க்கையில எல்லாத்துக்குமே பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இதற்காக நம்ம வந்து நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு கஷ்ட காலத்துல இருக்கிறவன் பொருளாதாரத்தை பெருக்கணும், எனக்கு அந்த வகையில பணம் வரணும், அந்த வகையில பணம் வரணும்னு பெரிய பெரிய ஆள்கிட்ட கொண்டு போய் கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து அவங்களுக்கும் ஒன்றும் தெரியாத இருக்கவனுக்கு ஒன்றும் தெரியாம ஆக்கி போடுவாங்க. காரணம் என்ன, இன்னைக்கு எவ்வளோ பெரிய சாமியார்களா இருக்கட்டும், ஜோசியர்களா இருக்கட்டும், பெரிய பெரிய ஆள்களா இருக்கட்டும், இன்னைக்கு காசை புடுங்கிட்டு அவன் எவ்வளோ பிரச்சனையில இருக்கான், கடத்துல இருக்கான்லாம் யாரும் யோசிக்கிறது இல்லை. அவங்ககிட்ட இருந்து எப்படி காசை வாங்கலாம்னு தான் இவங்க யோசிக்கிறாங்க. அவனுடைய பிரச்சனை தீர போறது இல்லை. பிரச்சனை தீரணும்னா, உன்னுடைய கடன் அடையணும்னா, நீ உன்னோட வாழ்க்கையில பிரகாசம், தொழிலில் முன்னேற்றம் வேணும்னா நீயே இறைவனை தொழணும், நேரடியாக தொழணும். இடையில புரோக்கர் வைக்கக்கூடாது. இப்போ இங்க எதனால வந்து நம்ம நம்ம கிட்ட நிறைய பேர் வாராங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடிய வழியை மட்டும்தான் நம்ம காமிக்கிறோம். அதாவது இன் இந்த அடுத்த நிமிஷம் அடுத்த நொடி நம்மளுடைய உயிருக்கு எப்பேற்பட்ட சாமியாரா இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஆட்களா இருக்கும், அவங்க நொடிக்கு உயிர் கிடையாது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அப்பேற்பட்டவன் எப்படி அடுத்தவனுடைய பிரச்சனை தீர்க்க முடியும்? தீர்க்க முடியாது. ஒருத்தரால மட்டும்தான் தீர்க்க முடியும், அந்த இறைவனால மட்டும்தான் தீர்க்க முடியும். இன்னைக்கு கலியுகத்துல அவதரிச்சு இன்னைக்கு வந்து மக்களை எல்லாம் ஆட்கொள்ளக்கூடிய சக்தி யாருக்கெல்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, யோகலட்சுமி நரசிம்ம நரசிம்மரால மட்டும்தான் இன்னைக்கு உலகத்துல எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். அவர் வந்து க அதாவது எப்படி சொல்றதுன்னா, கூப்பிட்ட உடனே வரக்கூடியவர் இன்னைக்கு நரசிம்மர். வர எல்லா விதமான கஷ்டங்களும் கடன் தீரணும்னா முதல்ல நரசிம்மர்கிட்ட போகணும். அதை